வந்தாச்சுங்க. போகிறது இங்கே இருக்குது. ஒரு ரெண்டு பைப்பு கீழே கட்டாகி உள்ளே ஓடிடுச்சுங்க. ரெண்டு பைப் மட்டும் மேலே வந்து பார்த்தீங்களா? யூபிவிசி தான் போட்டிருக்காங்க. கேபிள் அந்த லூஸ் இருந்தால் இழுத்துட்டு போய் நிற்கிது. வண்டி செட் பண்ணிவிட்டு அப்புறம் மீதி வீடியோ காட்டுற மாதிரிங்க. வந்து வண்டியை செட் பண்ணியாச்சுங்க. இது வேறுங்க இரும்பு கேசிங் போட்டிருக்குது. ஆறரை inch bore, V six motor மாட்டிக்குது. ஒரு பைப் அதை அந்த அளவு கிடக்கு பாருங்க. அந்த ஒரு பைப் மட்டும் ஒரு லென்த்து இருபது அடி பைப் மட்டும் கட் ஆகி போச்சு. அப்புறம் ஒயர் எச்சா இருந்தங்காட்டி இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல சிக்கி இருக்குது. அப்புறம் அப்படியே மிச்சம் இருந்த கேபிளை பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. இது கேமரா வச்சு பார்த்து அப்புறம் டை விட்டு தான் பிடிக்கணும். கொஞ்சம் தூரம் ஆழமாக இழுத்துட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க தோட்டத்துக்காரன்னா அந்த இருக்காருங்க. அவர் வந்தாருன்னா தான் எத்தனை அடி என்னங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். அண்ணா அந்த ஃப்ரண்ட் வீலுக்கு ஒரு கட்டை வச்சுவிடுண்ணா. ஃப்ரண்ட் வீலுக்கு ஒரு கட்டை வச்சுவிடுங்க. ஏன் இப்போ தெரியுதா? பைப் தெரியுதா? இங்கே காட்டு பார்க்கலாம். பேட்டரி பிடி உள்ள எங்கே இப்போ சொல்லோடு
அங்கேங்களா? அங்க இருக்குங்க, அங்க இருக்கு.
இங்கே தெரிய மாட்டேங்க. வெளிச்சம் நல்ல உள்ளடி பேட்டரி வெளிச்சம் பத்தலை.
மேலே கப்ளிங்.
பேட்டரி வெளிச்சம் பற்ற மாட்டேங்குது.
வேஸ்ட் முடியாதுங்க, வேஸ்ட் தான்.
ஆ ஆ ரைட் தெரியுது. என்ன அப்படியே தான் நிற்க மாட்டேங்குதே.
பாலிஸ் ஓட்டுறது வேணா அந்த வேக்காடு மஞ்சள் வேக்காடு பண்ணா போட முடியாது.
மோட்டர் கீழே இறங்கலையே இருக்குதே. ஆ போதும்.
பயிர் வந்துருங்க, இந்த அடுத்த மாசம் பயிர் வந்துருங்க.
ஆ மோட்டர் அப்படியே தான் நிற்க மாட்டேங்குது குமார்.
ஆமாங்க.
ம் மோட்ரு கீழே இழுத்துட்டு போலியே இருக்குது. மோட்ரு பிடிப்புல இருக்குதுங்க. அதனால தான் இருபது அடிக்கு அப்படியே நிற்கிது. இருபது அடிக்கு கீழே பைப் நிற்கிதுங்க. இல்லாட்டி கீழே கேப் இருக்கிற இழுத்துட்டு போயிருக்கணும். நீ அங்கே டையை மாட்டி விட்டு பிடிச்சிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணுறக்கு உண்டான டூல்ஸ் விட்டு ரிலீஸ் பண்ணணும்.
மேலே தான் கழட்டணுங்கக்கா. இப்படி கழட்டணும்னா இப்படி தான் கழட்டணும். லேசாக வருங்கக்கா.
டையை விட்டாச்சு.
ஒன்றுமே பண்ண முடியாது. புது மோட்ரு டெக்ஸ்டைல் மோட்ரு வந்து அந்த கவுண்டர் அந்த குடியரலும் மக்கள் இறக்கணுங்க.
போட் கட்டணும் கட்டுறதா கட்டுறீங்க.
ஒரு நாள் இருந்துச்சு, மண்ணை அரைச்சிச்சு. அப்போவே அவங்க சொல்லிட்டாங்க, மண் அரைக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, சுத்தமாக தண்ணியானா அப்படியே ஓடு அப்படின்ட்டு வெறும் அறநூறுரூவாய் என்னமோ பில்லு போட்டு கொடுத்தாங்க.
உள்ள பைப்பை மாட்டி விடும்.
வெறும் அறநூறு நானே தான் எடுத்துகிட்டு வந்து ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து மோட்டர் பிடிச்சி நம்ம டை மேலே வந்துட்டு இருக்குது.
சும்மா நாலரை போட்டு குட்டை எடுத்து
போடலாமான்னு ஒரு ஐடியா வந்துருக்குங்க. அதே.
முடிஞ்ச வசந்த
இதுதான் கழுவி விழுந்துருக்கு.
ஆ அதான் மறைவு.
மோட்டர் மேலே வந்தாச்சு. தொள்ளாயிரத்தி பத்தா? Right, okay. கீழே இறக்கி வச்சு போருக்கு எதனா வச்சு மூடி வச்சுட்டு பைப் பூரா எல்லாம் வெளியே கழட்டியாச்சுங்க. போரில் நீ தண்ணி கீழே போயிட்டே இருக்குது. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். பைப் அந்த கேரண்டி டைம் முடிஞ்சதுனாவே இல்லை தண்ணி கீழே போகிறதுனால அந்த வெயிட்னால இப்படி மறை உருவிட்டு போகிறது இந்த மாதிரிலாம் நடக்கும். ஏதாச்சும் ஒரு பைப்பு இந்த மாதிரி ஆகுங்க. borewell இருக்கிறவங்க எங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி borewell சிக்கலான வேலைகள் இருந்தால் செஞ்சு கொடுக்குறோங்க. இந்த போரில் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. இருந்த பைப்பெல்லாம் வெளியே கழட்டி போட்டோம். அப்புறம் நீ மோட்டர் பம்பையும் கொண்டு சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அவங்க மாட் மாட்டிக்குவாங்க. அது பாடி ஷார்ட் ஆகுது. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த போருக்கு கயிறு கட்டி விடலான்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மோட்டருக்கெல்லாம் கயிறெல்லாம் கட்டி விட்டோம்னா உழுகிற வசைக்கு கயிற்றையும் சேர்த்து ஏற்றுட்டு போயிருங்க. அதனால் கயிறு கட்டாமல் இருக்கிறது தான் சேஃப்டி. ஏன்னா அது உழுகிற வசைக்கு மோட்டர் வெயிட்டு, பைப் வெயிட்டு எல்லாம் சேர்ந்து கயிறை கட் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் அது வேறு பெரிய பிரச்சனை வண்டி விட்டுரும். தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.